வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். உயர்மட்ட இந்திய வணிக குழாமுடன் ஜனாதிபதி சந்திப்பு. விவசாயிகளுக்கு மற்றுமொரு அதிர்ச்சி தகவல், உரங்களின் விலையும் அதிகரிக்கிறது. இன்றும் சில இடங்களில் காற்றின் வேகம் அதிகரிக்கும் சாத்தியம். காசாவில் 60 நாள் போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் இணக்கம் இற்றம். இனி விரிவான செய்திகள். இலங்கையில் முதலீட்டு வாய்ப்புகளை ஆராய்வதற்காக இலங்கை வந்துள்ள உயர்மட்ட இந்திய வணிக குழாம் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடியது. நாட்டின் பொருளாதார ஸ்திரப்படுத்தல் முயற்சிகளை இதன்போது எடுத்துரைத்த ஜனாதிபதி முதலீட்டாளர்களுக்கு இணக்கமான சூழலை உருவாக்குவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவதில் இந்திய நிறுவனங்களிடமிருந்து அதிகரித்து வரும் ஆர்வத்தையும் பரஸ்பர நன்மை பயக்கும் ஒத்துழைப்புகளையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவேற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழாம் இலங்கையில் வலுசக்தி, உட்கட்டமைப்பு, டிஜிட்டல் பொருளாதாரம், சுற்றுலா, விவசாயம் மற்றும் தொழில் முயற்சி போன்ற துறைகளில் உள்ள முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து ஆராய்ந்து வருகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் இந்தியாவிற்கு மேற்கொண்ட விஜயத்தின் போது விடுத்த அழைப்பை தொடர்ந்து அந்த குழுவினர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் மண்ணெண்ணெய் விலை அதிகரித்துள்ள நிலையில் தற்போது உரங்களின் விலைகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி உலக சந்தையில் உர விலைகள் அதிகரித்துள்ளதாகவும் அதனால் உர விலையில் சில அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தேசிய உரச் செயலகத்தின் பணிப்பாளர் சந்தன லொகுகேவகே தெரிவித்தார். ஒரு மெட்ரிக் டன் யூரியா முன்பு சுமார் 425 அமெரிக்க டொலர்களாக இருந்த நிலையில் தற்போது அது 450 அமெரிக்க டொலர்களாக அதிகரித்துள்ளது என்று அவர் கூறியுள்ளார். நாட்டில் உர பற்றாக்குறை இல்லை என்றும் சிறுபோகத்திற்கான யூரியா உரத்தின் தேவை சுமார் 1,05,000 மெட்ரிக் டன்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது என்றும் கடந்த மார்ச் மாதத்தில் இருந்து சுமார் 15,000 மெட்ரிக் டன்கள் சந்தைக்கு வெளியிடப்பட்டுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பருவத்திற்கு சுமார் 20,000 மெட்ரிக் டன் உரம் தேவைப்படுவதாக மதிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அதில் சுமார் 7000 மெட்ரிக் டன்கள் சந்தைக்கு வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கடந்த வாரத்தில் சுமார் 21,000 மெட்ரிக் டன் யூரியா துறைமுகத்தை அடைந்துள்ளதாகவும் இந்த பங்குகள் உர நிறுவனங்கள் மூலம் சந்தைக்கு வெளியிடப்பட்டதாகவும் சுமார் 16,000 மெட்ரிக் டன் யூரியாவும் சுமார் 27,000 மெட்ரிக் டன் பொட்டாஸ் உரமும் உர களஞ்சிய சாலைகளில் இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். நாட்டின் சில பகுதிகளில் இன்று பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவில் 60 நாள் போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் கமாஸ் இதனை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நிலைமை மோசமாகிவிடும் என ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்கா அனைத்து தரப்பினருடனும் இணைந்து செயற்படும் என்றும் இறுதி போர் நிறுத்த முன்மொழிவை கட்டார், எகிப்து ஆகிய நாடுகள் வழங்க உள்ளன என்றும் அவர் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.